தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் பிரச்சாரத்தின் போது மோதல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். வணக்கம் ரஞ்சித், கூடுதல் விவரம்.
தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளரான ராணி ஸ்ரீகுமார் இன்று கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சொக்கமட்டி பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது கடையநல்லூர் ஒன்றிய கவுன்சிலராக உள்ள அருணாச்சலம் என்பவர் பிரச்சாரம் குறித்து உரிய அறிவிப்பு கட்சி நிர்வாகிகளிடம் கொடுக்காமல் எப்படி பிரச்சாரம் செய்ய வரலாம் என கூறி அவர்களிடம் பிரச்சனையில் ஈடுபட்ட நிலையில் தொடர்ந்து இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வாக்குவாதம் கைகலப்பு வரை சென்றது. இந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவர்களை தடுத்து நிறுத்திய நிலையில் திமுக வேட்பாளரான ராணி ஸ்ரீகுமார் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது திமுகவினரிடையே கோஷ்டி மோதல் ஏற்பட்ட சம்பவம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சமீப காலமாக திமுக நிர்வாகிகளிடம் ஒற்றுமையின்மை காரணமாக கோஷ்டி பூசலானது தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் அதிகரித்து வரும் நிலையில் தற்போது வேட்பாளர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே பொதுமக்கள் மத்தியில் திமுகவினர் மோதிக்கொண்ட சம்பவம் திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
ரஞ்சித், திமுகவினரிடையே நிலவும் இந்த உட்கட்சி பூசல் தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.